ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். பிறந்துடை நலம் நிறை பிணித்த எந்திரம் கரங்குபு திரியும் என் கன்னிமா மதில் எறிந்த அக்குமரனை இன்னும் கண்ணிற் கண்டு அறிந்து உயிரிழக்கவும் ஆகுமே கொலாம். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பிறந்த உடை, என் உடன் பிறந்து எனக்கு உடைமையாயுள்ள நலம் நிறை நல்ல மன உறுதியாகிய பிணித்த எந்திரம் கட்டமைந்த இயந்திரம் கரங்குபு திரியும் சுழன்று திரிதற்கு இடமான என் கன்னிமா மதில் காவல் புரியும் மதிலின் மேல் பொருத்த பெற்று பிறரை அணுகவிடாது காக்கும் எனது கன்னித்தன்மையாகிய பெரிய மதிலை எரிந்த அழித்துச் சென்ற அக்குமரனை அந்த குமரனை இன்னும் மற்றொரு முறை கண்ணில் கண்டு கண்களால் கண்டு அறிந்து அவனை இன்னான் இத்தகையவன் என அறிந்து உயிரிழக்கவும் அதன் பின்பு எனது உயிரை இழக்கவாயினும் ஆகுமே கொலாம் கூடுமோ. இப்ப நம்ம அந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது சீதை வந்து தன்னுடைய மனது எப்படி ஒரு மன உறுதியின் காரணமாக தன்னுடைய மனதுக்குள்ள யாருமே எந்த ஒரு ஆடவனும் செல்ல முடியாதபடி காத்து வந்தாலோ அத அப்பேற்பட்டத ராமன் வந்து சுலபமாக உள்ளே புகுந்து ஆஹ் கவர்ந்து விட்டான்ல சீதைய. அதுல அதை வந்து ஒப்பிட்டு சொல்றா சீதை. போ இது வந்து சீதை இந்த இதுலயும் புலம்புற மாதிரி தான். அதாவது எப்படி ராமனால இது முடிஞ்சது அப்படின்னு வியந்து சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான் இது. ஆஹ் அதனாலதான் இங்க மதில் அப்படின்னு சொல்றாரு கம்பர். எப்படி எப்படி ஒரு ஆஹ் ஒரு மன உறுதியின் காரணமாக தன்னுடைய மனத்தை சீதை காத்து வந்தாலோ அதற்கு உவமையாக எதை சொல்றாரு கம்பர்? என் கன்னிமா மதில் எரிந்த அப்படின்னு சொல்றாருல. அதாவது ஒரு ஒரு மதில் சுவர் இருக்கு, அந்த மதில்ல இயந்திரம் பொருத்த பெற்றிருக்கு. இயந்திரம் அப்படிங்கிறதுக்கு நம்ம அதாவது சம்ஸ்கிருதத்துல யந்திரம், தமிழ்ல இயந்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அர்த்தம் மெஷின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர தேர், அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் அப்படின்லாம் அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல மேல பொருத்தப்பட்ட ஒரு இப்போ யாரும் பகைவர்கள்லாம் கிட்ட நெருங்க முடியாதபடிக்கு அதுல நிறைய விஷயங்கள் பொறி வச்சிருப்பாங்கல்ல, அந்த எந்திரத்தை தான் இங்க சொல்றாரு. இது நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்திலேயே நம்ம ஆஹ் நூத்தி ஓராவது பாடல்ல பார்த்திருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. மேவ அரும் உணர்வு முடிவு இல்லாமையினால் வேதமும் ஒக்கும், விண்புகழால் தேவரும் ஒக்கும், முனிவரும் ஒக்கும், தென்பொறி அடக்கிய செயலால் காவலின் கலையூர் கன்னியை ஒக்கும், சூலத்தால் காளியை ஒக்கும், யாவையும் ஒக்கும், பெருமையால் எய்தற்கு அருமையால் ஈசனை ஒக்கும். அதாவது ரொம்ப பிரமாதமாக கம்பர் அயோத்தியா நகரத்துல இருக்கக்கூடிய மதில் சுவரை சொல்லும் பொழுது எத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு உவமை ஒவ்வொரு விஷயம் அழகா சொல்லிட்டு வரும்பொழுது அதுல என்ன சொல்றாரு, சூலத்தால் காளியை ஒக்கும், காவலின் கலை ஊர் கன்னியை, அதாவது துர்கையை ஒக்கும் அப்படின்னு சொல்றாருல. ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா அதுல எல்லா விதமான ஆயுதங்களும் பொருத்த பெற்றிருக்கும். கவன் கல் இருக்கும், அத அந்த மாதிரி பல பொறிகள் இருக்கும். ஈட்டி திடீர்னு வந்து பாயும், அந்த மாதிரிலாம் நிறைய பொறிகள் இருக்கும். யாரும் அந்த மதில் கிட்டக்கே மதில் சுவர் கிட்டக்க கூட வர முடியாதுல்ல, அதை தாண்டி இந்த பக்கம் வர்றது இன்னொரு விஷயம், கிட்டக்க கூட நெருங்க முடியாது. அந்த மாதிரி காவல் காக்கும். அந்த மாதிரி சீதை ஆஹ் மன உறுதியின் காரணமாக காத்து வந்தாள் அப்படின்னு ஒரு உருவகப்படுத்தி சொல்றாரு. இதே இது திருக்குறள்லயும் நிறை அழிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல முதல் குறள், அதாவது திருக்குறள்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது குறள், அதை படிக்கிறேன் கேளுங்க. காம கணிச்சி உடைக்கும் நிறை என்னும் நாணத்தாள் வீழ்த்த கதவு அப்படின்னு. அதுக்கு பரிமேலழகருடைய உரையையும் படிக்கிறேன். நாணத்தாள் வீழ்த்த நிறை என்னும் கதவு, நாணாகிய தாழினை கோத்த நிறை என்னும் கதவினை காம கணிச்சி உடைக்கும், காம வேட்கையாகிய கணிச்சி முறியான் என்றது, இனி இனி அவை நிற்றலும் இல்லை யான் ஆற்றலும் இல்லை அப்படின்னு தலைமகள் தலைவி வந்து புலம்புவா. அதாவது என்னால இந்த காம நோயானது அதன் காரணமாக என்னுடைய ஆஹ் இந்த நாணம் என்கின்றதன் மூலமாக தாளிட்ட என்னுடைய மன உறுதி அந்த வந்து இந்த காம நோய் வீழ்த்தி விட்டது, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியல அப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரியாக இந்த பாடல்லையும் கம்பர் வந்து அதே மாதிரியான ஒரு உருவகம் தான் கொடுக்கிறாரு. அந்த அரசிளங்குமரனான ராமனை நான் வந்து அடையாவிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னான் இணையான், இவன் யாரு, ராமன் யாரு அப்படிங்கிற தெரிஞ்சுக்கக்கூடிய ஆவல் வந்து எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பதனால அவனை அதை ஒரே ஒரு தடவை நான் என் கண்ணால பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் என்னோட உயிர் போவதாயினும் எனக்கு போ போட்டோம், எனக்கு ஒன்றும் அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு சீதை சொல்றா. அதனாலதான் கண்ணில் கண்டு அறிந்து உயிரிழக்கவும் ஆகுமே கொலாம் அப்படின்னா கூடுமோ அப்படின்னா என்னால கூடும், எனக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் யாருன்னு ராமன் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நான் அடைய முடியாட்டியும் பரவாயில்ல, ராமன் யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்கு அப்படின்னு சீதை சொல்றா. இதுல இன்னொரு விஷயம் நான் போன பாட்டுக்கு முந்தின பாட்டிலேயே சொல்ல விட்டுட்டேன். அதாவது குமரன் அப்படிங்கிறதுக்கு மூணு விதமான இலக்கணம் பார்த்தோம்ல. அதாவது அதுல முதல் இலக்கணம் வந்து குத்சித்தகா மாரகா ஏனசகா குமாரகா அப்படின்னு மன்மதனின் கர்வத்தை தலையில் குட்டு வைத்து எவன் குலைத்தானோ அவனே குமரன், இளமை பருவத்தை தான் குறிக்குதாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அதுல ஒரு விஷயம் சொல்ல விட்டுட்டேன். அதாவது சமஸ்கிருதத்துல வந்து கு அப்படிங்கிற ஒரு ஒரு பகுதி வந்து எதிர்மறை பொருள்லையும் வரும். எப்படி தர்மம் அதர்மம்னு நம்ம அகரத்துல சொல்றோமோ அந்த மாதிரி கூங்கிற பகுதியிலையும் வரும். இப்போ உதாரணத்துக்கு தர்க்கம் குதர்க்கம். தர்க்க சாஸ்திரத்தின்படி முறையாக வாதிடுவதுங்கிறது தர்க்கம். ஆனா அதே முறை அந்த தர்க்க சாஸ்திரத்துக்கு விரோதமாக முறையிடுவதுங்கிறது குதர்க்கம். எப்படி அங்க வந்து ஒரு நெகட்டிவ் கன்னடேஷன்ல வருதோ அந்த மாதிரிதான் இங்க மாறன் குமாரன். ஏன்னா குமார சம்பவம்னு தான் காளிதாசர் பெயரிட்டு இருக்காரு. குமாரன்கிறதுல இருந்து தான் குமரன் ஆகி அதை நம்ம குமாரன்னு சொல்றோம். எதுக்கு சொல்ல வந்தேன், அங்க மாறன் குமாரன், மாறனின் அதாவது கர்வத்தை அடக்க வந்தவன், அவனை அழிக்க வந்தவன் அப்படிங்கிற மாதிரி குமாரன் அப்படிங்கிற பொருளும் நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்காக இதுல இன்னொரு விஷயம், கரங்குபு திரியும் என் கன்னி மாமதில் அப்படின்னு வருது இல்ல, அதாவது மதில் மேல சுழன்று திரி திரிதற்கு இடமான அப்படின்னு. அந்த இடத்துல கரங்குபு அப்படின்னா சுழல்வதற்கு அப்படின்னு சுழலுதலை குறிக்கும். நம்ம அதுவும் ஏற்கனவே கம்பராமாயணத்துல முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடல்ல பார்த்திருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. கரங்கு அடல் திக திகிரி படி காத்தவர் பிறங்கடை பெரியோய் பெரியோரோடும் மரம் கொடு இத்தரை மண்ணுயிர் மாய்த்து நின்று அறம் கெடுத்தவட்கு ஆண்மையும் வேண்டுமோ அப்படின்னு விஸ்வாமித்திரர் ராமனை பார்த்து சொல்லுவாரு. அதாவது இவளை போய் ஆண்னு சொல், இது ஆண் ஆண் கூட தான் நான் சண்டை போடுவேன் அப்படின்னு நினைக்காத, இவள் ஆணே, இவள் வந்து பெண்ணே அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல கரங்கு அடல் திகிரி படி காத்தவர் அப்படின்னு திருமால சொல்ற சுழறக்கூடிய சக்கரத்தை ஏந்தி ஆஹ் நிற்பவர் அப்படின்னு விஷ்ணுவை வர்ணிக்கிற இடத்துல அந்த கரங்கு அப்படிங்கிற சொல் வரும். எதுக்கு சொல்ல வந்தேன், அங்க சுழலுதல் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி இங்க கரங்குபு திரியும் அப்படின்னா சுழன்று திரிகின்ற அப்படின்ற பொருள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பிறந்துடை நலம் நிறை பிணித்த எந்திரம் கரங்குபு திரியும் என் கன்னிமா மதில் எறிந்த அக்குமரனை இன்னும் கண்ணிற்கண்டு அறிந்து உயிரிழக்கவும் ஆகுமே கொலாம். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.